ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் vadakku chutney செய்ய போகிறேன். அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னா கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், வரமிளகா அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் வந்து கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா அதை பொரிய விடணும். பொரிய விட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு துண்டு, அதாவது சின்னதாக வந்து ஒரு இஞ்சி, அப்புறம் வந்து வரமிளகா, அப்புறம் வந்து நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் அதையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கணும். அது நல்லா வதங்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கடலப்பூ சேர்த்துக்கணும். கடலப்பூ சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளியை போட்டு நல்லா அது வேகிற அளவு இந்த மாதிரி வரும்ல, அந்த அளவு நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த புளி ஒரு துண்டு அதை இத்துணூண்டு போட்டு, அதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சுருந்த தேங்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் என் ஸ்டைலில் செய்கிறேன். உங்கள் ஸ்டைலில் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இது வந்து நான் இப்போ இந்த மாதிரி ஸ்டைலில் தான் செய்வேன். டேஸ்ட்டு நல்லாவே சூப்பராகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அது நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்தா அது நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கணும். மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து vadakku chutney ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் டெய்லியும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு குக்கிங் வீடியோ போடுவேன் friends. Thank you for your வாட்சிங். கண்டினியூஸாக நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.